ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பொதுவாகவே மங்களகரமான நாள் என சொல்லப்படும் செவ்வாய்க்கிழமையில் சுப காரியங்கள் நடத்துவதையும் புதியவற்றை துவங்குவதையும் மக்கள் தவிர்ப்பது உண்டு. செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு, அனுமனுக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் உரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அனுமனை மனதார வணங்குபவர்களுக்கு எல்லா துன்பங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானை வழிபடுவதால் அனைத்து துன்பங்களும் நீங்கும். செவ்வாய்க்கிழமையில் துர்க்கையை ராகு காலத்தில் வழிபட்டால் திருமண தடை, வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தீமைகள் ஆகியவை நீங்கும். பலர் இந்த நாளில் விரதம் இருப்பார்கள். ஆனால் சில செயல்களை செவ்வாய்க்கிழமை அன்று செய்யக்கூடாது. இந்த செயல்களில் ஈடுபடுவது வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இழக்க செய்யும் என்று கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையன்று செய்யக்கூடாத ஏழு விஷயங்கள். கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டாம். செவ்வாய்க்கிழமை அன்று சிவப்பு, இளம் சிவப்பு அல்லது காவி நிற ஆடைகளை அணிவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த நாளில் கருப்பு நிற ஆடைகளை அணிவது தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது செவ்வாய் கிரகத்தின் கோபத்தை தூண்டி நிதி சிக்கலை வரவழைக்கும். இரண்டு, கூர்மையான பொருட்களை வாங்க வேண்டாம். கத்தி, கத்திரிக்கோல், ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை செவ்வாய்க்கிழமை அன்று வாங்குவதை தவிர்க்கவும். ஜோதிடத்தின்படி இந்த பொருட்கள் செவ்வாய்க்கிழமை அன்று வாங்குவது குடும்பத்தில் சண்டைகளை அதிகரிக்க செய்யும். மேலும் நிதி இழப்பிற்கு வழிவகுக்கும். மூன்று, பணம் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். செவ்வாய்க்கிழமை அன்று கடன் வாங்கவோ அல்லது கொடுக்கவோ கூடாது என்று கூறப்படுகிறது. இந்த நாளில் கடன் வாங்கினால் அதை திருப்பி செலுத்துவதும், கடன் கொடுத்தால் அந்த பணத்தை திரும்ப வாங்குவதும் மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். நான்கு, அசைவம் சாப்பிட வேண்டாம். அசைவம், மது போன்றவற்றை செவ்வாய்க்கிழமை அன்று உட்கொள்வது கூடாது. ஏனெனில் இது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி துரதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். ஐந்து, முதலீடுகள் செய்ய வேண்டாம். செவ்வாய்க்கிழமை அன்று முதலீடுகள் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்த நாளில் எங்கு பணம் முதலீடு செய்தாலும் அது மங்களகரமானதாக கருதப்படுவதில்லை. இது பாதகமாக விளைவுகளை ஏற்படுத்தும். ஆறு, குறிப்பிட்ட திசையில் பயணம் செய்ய வேண்டாம். செவ்வாய்க்கிழமை அன்று மேற்கு, வடக்கு அல்லது வடமேற்கு திசைகளில் பயணம் செய்வதை தவிர்க்கவும். இருப்பினும் தவிர்க்க முடியாத பட்சத்தில் வீட்டிலிருந்து கிளம்பும் முன் சாப்பிட்டு செல்லலாம்.
ஏழு, சண்டைகளில் ஈடுபட வேண்டாம். எந்த நாளிலும் சண்டைகளை தவிர்க்க வேண்டும் என்றாலும் செவ்வாய்க்கிழமை அன்று இதை குறிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் எந்த விதமான தகராறிலும் ஈடுபடுவது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.